இது kasimedu ஏரியா. இது எல்லாம் ஃப்ரெஷ் மீன், பெரிய மீன், சின்ன மீன் எல்லாம் அனைத்து மீனும் கிடைக்கும். அதே போல் இங்கேயும் வந்து வாங்கலாம். நீங்கள் வீட்டில் இருந்தும் கால் பண்ணால் உங்களுக்கு டெலிவரி பண்ணுவோம்.
டெலிவரியும் பண்ணுறீங்க?
பண்ணுவோம்.
வீட்டிலேருந்து கால் பண்ணால் டெலிவரி பண்ணுறீங்க.
ஆமாம், நீங்கள் லொக்கேஷன் அனுப்பி காசு ஜிபேல அனுப்பிச்சுன்னா உங்களுக்கு பண்ணிடுவோம்.
சரி.
இது பாறை.
பாறை எவ்வளோ வரும்?
இது பாறை 2500 ரூபா. விலை கேட்டால் 1500 ரூபா, 1800 ரூபா போடுவோம்.
எத்தனை கிலோ இருக்கும் இது?
இது ஒரு 6-7 கிலோ இருக்கும்.
7 கிலோ இருக்கும்.
300 ரூபா போடுவோம்.
300 ரூபா.
இது எல்லாம் விலை கேட்டால் போடுவோம்பா.
உங்கள் பேருக்கா?
வேணுவா.
ரேணுகா. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லாமே.
இன்னைக்கு எல்லாம் ஃப்ரெஷ் மீன். என்றைக்குமே இங்கே ஃப்ரெஷ் மீன். இது வஞ்சிரம் 1000 ரூபா, 600 ரூபா கேட்டால் போடுவோம்.
வஞ்சிரம். இது எவ்வளோ?
காணாங்கத்தை 100 ரூபா போடுவோம்.
என்னென்ன மீன் இருக்கு மேடம்?
கடமா இருக்குது, வவால் இருக்கு, சீலா இருக்கு, கோலா இருக்கு, எறா இருக்குது.
எல்லாம் 50 ரூபா. 50 ரூபா.
இது 150 ரூபா போடுறோம். வஞ்சரம் இருக்கு, வவால் இருக்கு, கொடுவா இருக்கு, சங்கரா இருக்கு.
எவ்வளோ கூறு?
போடுவேன்.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷியா, ஃப்ரெஷ் மீனியா. வவால 500 ரூபா போடுறேன்.
மொசடி, கொடுவா, பாறை.
தேங்காய் பாறை எவ்வளோக்கா?
இது வந்து 900 ரூபா, 700 ரூபா போடுவேன். வியாபாரம் இல்லைப்பா. மீன் விலையா வாங்குறோம், ஆனால் அந்த விலைக்கு விற்க முடியல.
ஒரு கூடை 100 ரூபாய்க்கு விற்கிறாரு. எப்பா எவ்வளோ கம்மியாக விற்கிறாங்க பார்த்தீங்களா? அது இல்லாமல் 5 கூடையாக எடுத்தீங்கன்னா 600 ரூபா கொடுத்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க மறக்காமல். அந்த வருஷத்தை பற்றி இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
Hi hello friends, welcome back to our channel. நான் உங்கள் அபு. இன்னைக்கு நம்ம வந்து kasimedu fish market தான் வந்திருக்கோம். இங்கே ஏலம் விட்டு சேல் பண்ணுவாங்க. நிறைய கம்மி விலையில விற்பாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சண்டே, செம்ம கூட்டமாக இருக்குது. புரட்டாசி முடிஞ்சு ஃபர்ஸ்ட் நாள் இன்னைக்கு தான். பட் ஆனால் அவ்வளோ வியாபாரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் மீன்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரொம்ப கம்மியான 1500 ரூபா, 500 ரூபா. தேங்காய் பாறைலாம் வந்து 700 ரூபா. நாங்களே 2 மீன் வாங்கிட்டு போகிறோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டு காட்டுறேன். ஏலமும் விடுவாங்க. அப்புறம் வந்து தான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 1500 சொன்னாங்கன்னா நீங்கள் 700 ரூபா கேட்டு இங்கே வாங்கிக்கலாம், 500 கேட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் வேற பேச தெரிஞ்சவங்க இங்கே லாபமாக வாங்கிட்டு போகலாம். இங்கே நிறையா ஃப்ரெஷ்ஷாக மீன் இருக்குது, ஹோல்சேல் விலையா இருக்குது. டெலிவரியும் பண்ணுறாங்களாம். நீங்கள் எந்த லொகேஷன் சொல்லிட்டு டெலிவரி பண்ணி ஜிபே அமௌண்ட் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அவங்க டெலிவரி பண்ணுறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ kasimedu மார்க்கெட் ஃபுல்லாக விளாக் பண்ணி காட்ட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். என்ன காரு நம்ம கிட்ட?
இது kasimedu ஏரியா. இது
kasimedu ஏரியா.
எல்லாம் ஃப்ரெஷ் மீன், பெரிய மீன், சின்ன மீன் எல்லாம் அனைத்து மீனும் கிடைக்கும். அதே போல் இங்கேயும் வந்து வாங்கலாம். நீங்கள் வீட்டில் இருந்தும் கால் பண்ணால் உங்களுக்கு டெலிவரி பண்ணுவோம்.
டெலிவரியும் பண்ணுறீங்க?
பண்ணுவோம்.
வீட்டிலேருந்து கால் பண்ணால் டெலிவரி பண்ணுறீங்க.
ஆமாம், நீங்கள் லொக்கேஷன் அனுப்பி காசு ஜிபேல அனுப்பிச்சுன்னா உங்களுக்கு பண்ணிடுவோம்.
சரி.
டெய்லி ஃப்ரெஷ் மீன் தான் வரும்.
டெய்லியும் ஃப்ரெஷ் மீன் தான். நீங்கள் என்ன மீன் வேணும்னு நீங்கள் லொக்கேஷனை பார்த்து நீங்கள் செல்லில் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அந்த மீன் வாங்கிப்போம்.
என்னென்ன மீன்கா இருக்கு?
இது பாறை.
பாறை எவ்வளோ வரும்?
இது பாறை 2500 ரூபா. விலை கேட்டால் 1500 ரூபா, 1800 ரூபா போடும்.
எத்தனை கிலோ இருக்கும் இது?
இது ஒரு 6-7 கிலோ இருக்கும்.
7 கிலோ இருக்கும். வேற என்னென்ன இருக்கு?
கொடுவா இருக்கு.
கொடுவா
கூறு வந்து 1500 ரூபா, 1000 ரூபா, 1100 ரூபா போடுவோம். இறா 3 100 ரூபா, 3 கூறு 200 ரூபா. வந்து 500 ரூபா, 300 ரூபா போடுவோம்.
300 ரூபா.
எல்லாம் விலை கேட்டால் போடுவோம்பா.
உங்கள் பேருக்கா?
வேணுவா.
ரேணுகா. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லாமே.
இன்னைக்கு எல்லாம் ஃப்ரெஷ் மீன். என்றைக்குமே இங்கே ஃப்ரெஷ் மீன் தான்.
சரிங்க.
அன்னன்னைக்கு மீன் அன்னன்னைக்கே ஓடுது.
எப்படி போகுது வியாபாரம்லாம்?
கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா தீபாவளிக்கு எல்லாம் ட்ரெஸ் எடுக்க போயிருக்காங்க. ஜனம் கொஞ்சம் கம்மி தான். தீபாவளி காஞ்சி வந்தால் ஜனங்க வரணும். இது வஞ்சிரம்.
வஞ்சிரம். இது எவ்வளோ வருது?
இது அப்படியே 3 1500 ரூபா, 4 மீனும் 800 ரூபா, 700 ரூபா கேட்டால் போடுவாங்க.
அங்கே
இது வவால் கூறு 1000 ரூபா.
கூறு 1000 ரூபா.
கூறு 1000 ரூபா, 600 ரூபா கேட்டால் போடும். இப்போ ரொம்ப ரேட் இல்லை. நீங்கள் ரேட்டு கேட்டீங்கன்னா நாங்கள் போடுவோம்.
கண்டிப்பாக.
நாங்கள் விலை சொல்லி நீங்கள் ரேட்டு கேட்கணும்.
சரி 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 சரி.
கேட்டால் நாங்கள் காணாங்கட்டை 150 ரூபா கூறு, 100 ரூபா போடுவோம்.
கூறு 150 ரூபா. 100 ரூபான்னு கொடுப்பீங்க கேட்டா.
100 ரூபான்னு கொடுப்போம். எங்களை தேடி கஸ்டமர்லாம் வராங்க. ஃபோன் பண்ணி அது மீன் கேட்பாங்க, நாங்கள் கொடுப்போம். அதேமாரி டெலிவரி பண்ணுவோம்.
டெலிவரி பண்ணுறீங்களா? அப்போ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் அப்படியே.
73 58 28 26 18.
73 58 28 26 27. நான் உங்கள் நம்பர் நோட் பண்ணிக்கிறேன். சரிங்க. பேருக்கா?
ஹேமாவதி.
என்னென்ன மீன் இருக்கு மேடம்?
கடமா இருக்குது, வவால் இருக்கு, சீலா இருக்கு, கோலா இருக்கு, எறா இருக்குது.
எவ்வளோ கூறலாம்?
எல்லாம் 50 ரூபா.
50 ரூபா.
நான் சும்மா போடுறேன்.
இது 150 ரூபா போடுறோம். கடமா எறா 150 ரூபா.
எல்லாம் 50 ரூபா.
வஞ்சிரம்லாம் 500 ரூபா போடுறோம்.
500 ரூபா.
அந்த சீலாலாம் வந்து 300 ரூபா போடுறோம்.
300 ரூபா.
கோலா 400 ரூபா போடுறோம்.
400 ரூபா.
பவால் வந்து 800 ரூபா, 700 ரூபா.
700 ரூபா.
ஐ வவால்.
சார் உங்கள் பேருக்கா?
என் பேர் வெண்ணிலாப்பா.
என்னென்ன மீன் இருக்கு உங்கள்கிட்ட?
வஞ்சிரம் இருக்கு, வவால் இருக்கு, கொடுவா இருக்கு, சங்கரா இருக்கு.
எவ்வளோ கூறு?
அது கூறு வந்து 800 ரூபாப்பா.
800 ரூபா.
ஆமா, அது 500 ரூபா போடுவேன்ப்பா.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? 500 ரூபா போடுவீங்க.
500 ரூபா போடுவேன்.
500 ரூபா.
இது வந்து 1500 ரூபா, 1200 ரூபா போடுவேன்.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷியா, ஃப்ரெஷ் மீன்யா. வவால 500 ரூபா போடுறேன்யா. 7 வவால் 500 ரூபா போடுறேன். சங்கரா 2 கூறு 500 ரூபா போடுறேன்.
2 கூறு 500 ரூபா.
2 கூறு 500 ரூபா சங்கரா போடுறேன்.
எப்படி வியாபாரம் போகுது?
வியாபாரமும் ஒண்ணும் சரியில்லைப்பா. மழையில ஒரு ஜனங்க கூட வரலப்பா.
புரட்டாசி முடிஞ்சிச்சு, ஞாயிற்றுக்கிழமை
புரட்டாசி முடிஞ்சு இன்னைக்கு ஒரு ஜனங்க கூட வரலப்பா. வியாபாரம் மழைனால எல்லா ஜனங்களும் ஓடிடுச்சு.
மழை.
கொஞ்ச நேரம் மழை இல்லைன்னா ஜனம் நின்று மீன் வாங்கிருக்கு. மழைனால ஒரு ஜனம் கூட நிக்கல, எல்லா ஜனமும் ஓடிடுச்சு. அதனால எல்லாம் வாங்குற மீன் அப்படியே வச்சு வச்சுட்டு உட்காந்துருக்கோம். எல்லாமே யாருமே நிக்கல, அப்படியே இருக்கு எல்லா மீனுமே. மீன் விலை தான், விலை கொடுத்து எடுத்தா ஆனா அந்த விலைக்கு யாரும் எடுக்க மாட்டாங்க வாங்குற விலைக்கு.
என்ன காரு நம்ம கிட்ட?
வஞ்சிரங்குது, மொசடி,
ம்.
கொடுவா, பாறை.
தேங்காய் பாறை எவ்வளோக்கா?
இது வந்து 900 ரூபா, 700 ரூபா போடுவேன். இது 4000 ரூபா, 3000 ரூபா போடுவேன்.
ம்.
இது 2000 ரூபா, 1500 ரூபா போடுவேன்.
எல்லாம் எல்லாம் 700 ரூபா.
அந்த மீனெல்லாம் 700 ரூபா, 700 ரூபா. ஒன்று 500 ரூபா, சின்ன மீன் 500 ரூபா.
700 700. ம்.
வியாபாரம் இல்லைப்பா.
உங்கள் பேருக்கா?
பிரேமா.
பிரேமா.
வியாபாரம் இல்லைப்பா. மீன் விலையா வாங்குறோம், ஆனால் அந்த விலைக்கு விற்க முடியல.
புரட்டாசி முடிஞ்சிச்சாச்சு வியாபாரம்.
முடிஞ்சிருச்சு. அப்போ கூட இதை பாரு, வாங்கி அப்படியே வச்சுன்னு இருக்கிற பாரு, விற்க முடியல. ஐஸில் வேற மீன் கிடக்குது, என்ன விற்கல.
அப்படிங்களா?
நல்லா விலை கம்மியாக கேட்குறாங்க. என்ன பண்ணுறது நாங்கள்? நல்லா பொழப்பு கிடையாது. எல்லாம் பாரு, மீன் அப்படி அப்படியே வச்சுன்னு உட்காந்து.
எங்களுக்கு மீன் வேணும், நாங்கள் வந்து வாங்குறோம்.
வேலை ஏப்பா ஒரு ரெண்டு மீன் தான் எடுத்துன்னு போப்பா.
போயிட்டு வரோம். எங்களுக்கு மீன் வேணும். வரேன் வரேன், நான் போயிட்டு வரேன்.
எடுத்துன்னு போறியா?
போயிட்டு கண்டிப்பாக வரேன். எனக்கு மீன் வேணும், தேங்காய் பாறை தான் வேணும்.
சரி சரியா.
வீட்டில் சாப்பிடுவாங்க.
தாத்தா கிட்ட பார்த்தீங்கன்னா கூட நிறையா மீன் வச்சுருக்காரு. கூட மீன் கடம்பா எல்லாமே வச்சுருக்காரு. ஒரு கூடை 100 ரூபாய்க்கு விற்கிறாரு. எப்பா எவ்வளோ கம்மியாக விற்கிறாங்க பார்த்தீங்களா? அது இல்லாமல் 5 கூடையாக எடுத்திங்கன்னா 600 ரூவா கொடுத்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டாரு. அதுக்கு ஒரு கூடை எடுத்துனா 100 ரூவா சொல்லியிருக்காரு. எத்தனை கூடை விற்கிறாரு? 6 கூடை வெறும் 500 ரூவா. பார்த்தீங்களா எவ்வளோ கம்மியாக இருக்குது. ஃபைனலாக நாங்களும் வந்து 2 தேங்காய் பாறை வாங்கிட்டோம். வாங்கிட்டு அதை கட் பண்ணுற இடத்த நாங்கள் காட்டுறோம். வெளியே வந்த உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கட் பண்ணுற இடம் இருக்கும். kasimedu போய் எல்லாம் விசிட் பண்ணி பாருங்கள். காசிமேடில் வந்து இவ்வளோ கம்மியாக மீன் இருக்குன்னு சொல்லி ஃபஸ்ட் டைம் நாங்களும் இப்போ தான் போனோம். செம்ம மழை நாங்கள் போகும்போது. ஃபைனலாக நாங்களும் மீன் வாங்கிட்டு இப்போ கட் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோம். கட் பண்ணிகிட்ருக்கோம் எங்கள் மீனை. நாங்கள் ஒரு 4 தேங்காய் பாறை வாங்கியிருக்கோம். என்ன விலையில் வாங்கியிருக்கோம் தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க மறக்காமல். அந்த வருஷத்தை பற்றி இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye friends. Tata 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 tata.